Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ராகி களி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். 4 டிப்ஸு தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அந்த 4 டிப்ஸை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஏற்கனவே செய்ய தெரிஞ்சிருக்கும், இல்லை எனக்கு சுத்தமாகவே செய்ய தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்து சூப்பராக வந்து களி வந்து மேக் பண்ணிடலாம். எந்த கட்டிகளும் இல்லாமல் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். வாங்க இது எப்படி பண்ணுறது சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ இல்லை பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் தண்ணி வந்து எடுக்கணும். இல்லை இதுதான் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே. எனக்கு இந்த டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து நான் 6 டம்ளர் தண்ணி வந்து நான் வந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா அதே கப் அளவுக்கு 6 கப் தண்ணி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இது அரிசி எடுத்த அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டம்ளரில் 6 டம்ளர் தண்ணி நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கரெக்டான அளவு நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா 6 டம்ளர் தண்ணி எடுங்க. இல்லைனா அது கூட கொஞ்சமாக ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளர் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணுங்க, ஆட் பண்ணிக்கலாம். இது தண்ணி அளவு கரெக்டாக இருந்தாலே கரெக்டாக வந்து வரும். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து நம்ம நல்லா வந்து நசுக்கி வந்து விட்டுக்கலாம். நசுக்கும் போது வந்து அந்த அரிசி வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து உடஞ்சி வரும். இந்த மாதிரி உடையிறப்ப வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகிறது நல்லாவே வந்து குக் ஆகும். நல்லாவும் ரைஸ் வந்து குழஞ்சி வந்து வரும். களி செய்யும்போது ஒரு சில களிகள்லாம் நம்ம சாப்பிடும் பார்த்திங்கன்னா அப்படியே ரைஸ் வந்து நல்லா தான் வெந்து குழ வந்தால் கூட அப்படியே அங்கங்கே சாதமாக தெரியும். அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நல்லா அது மாவு கூட வெந்து நல்லா குழஞ்சி வந்து வரும். இந்த மாதிரி வந்து நல்லா நீங்கள் வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையுமே நல்லா வந்து பண்ணிட்டேன். இப்போ வந்து தண்ணி வந்து கொதிச்சிச்சா பார்க்கலாம். கொதிச்ச பிறகு இந்த அரிசி வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லாவே கொதிச்சிச்சு. அரிசி வந்து நான் வந்து போட்டுடுறேன். இப்போ வந்து நம்ம இதை வந்து பிளேட் வந்து போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து பொங்கு வந்த பிறகு நம்ம இந்த பிளேட் வந்து எடுத்துகிட்டு ஒரு மீடியம் ஃபீலில் வைக்க வேண்டியது தான். இப்போ வந்து நல்லா பொங்கி வந்து வர்றது நான் வந்து பிளேட் வந்து எடுத்துகிட்டு மீடியம் ஃபில்லில் வச்சுக்கிறேன். இது வந்து நல்லாவே வந்து வெந்து வரணும். நல்லாவே கொதிக்குது. நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம வந்து அதை மாவு வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரைஸ் வந்து நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வந்து வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் மாவு வந்து சேர்க்கணும். நல்லாவே வெந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து ரொம்ப சிம்மில் வந்து வச்சிடணும். மீடியம் ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. சிம்மில் வச்சு தான் நீங்கள் மாவு ஆட் பண்ணணும். அப்போ தான் கரெக்டான நம்ம கலக்கும் போது எங்கேயுமே கட்டி கட்டாமல் அடி பிடிக்காமல் வந்து இருக்கும். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதுமானது. நல்லாவே குழஞ்சி வந்து வந்திருக்கு.
இப்போ நான் தண்ணி அரிசி எடுத்தேன் பார்த்தீங்களா, அதே டம்ளரில் தண்ணியும் நான் அளந்து ஊற்றினேன். அதனால் டம்ளர் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது. வந்து துணி கிளாத் வச்சு நான் வந்து நல்லா தொடச்சிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு வந்து கேவுரு மாவு வந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து சிம்லேயே வச்சுட்ருக்கேன். சிம்மில் வச்சுட்டு நான் வந்து அந்த மாவு வந்து அதில் ஆட் பண்ணிடுறேன். மாவு வந்து போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விடணும். நல்லா அந்த தண்ணிங்க வந்து மேலே வந்து கொதிக்கும். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு சொல்லி. இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம கொஞ்சம் அந்த மாவு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து எப்படி கொதிச்சு வர்றது பாருங்கள், மேலே பபுள்ஸ் மாதிரி. இப்போ எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு 2 செகண்ட் அப்படியே விடுங்க. அதேமாரி நல்லா வந்து கொதிக்கும். நல்லா வந்து ஸ்ப்ரெட் வந்து பண்ணி விட்டாச்சு. நீங்கள் எடுத்தோடனே அடியில் உள்ள கலக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து மாவு வந்து இந்த ரைஸ் கூட வந்து கலக்கணும். இப்போ வந்து நம்ம நல்லா மேலே இதுவும் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக மேலாக்கா வந்து நான் கலரணும். எப்படி நான் பண்ணுறேன் பாருங்கள். எடுத்தோடனே நம்ம அடியில் வந்து கலக்கணுமா, அங்கே கட்டிகள் வந்து கட்டிக்கும், அடி பிடிச்சிக்கும். நம்ம இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடணும். எல்லா பக்கமும் எங்கே கட்டி இருக்குது, சரியாக மாவு கலராமல் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இதுமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கலரிட்டு அப்புறம் கொஞ்சமாக உள் பக்கமாக எடுத்து கலரணும். நான் பண்ணுற இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே பர்ஃபெக்டாக வரும். இது கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலக்கிட்டு மேலே நல்லா கலந்த பிறகு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடியில் அடியில் எடுத்து கலக்கும் போது அடியில் மாவுங்க வந்து நிறைய கட்டி கட்டிகளாக இருக்கும். அதுவும் நம்ம உடச்சி வந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் உள்ளார வரைக்கும் கொஞ்சம் கலந்த பிறகு நீங்கள் வந்து ஸ்டவ் ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிடணும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் உள் பக்கம் வரைக்குமே நீங்கள் கலந்து வந்து எடுத்துக்கலாம். நம்ம சிம்லேயே வச்சு பண்ணும்போது கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுங்க, நல்லா எதுவும் இல்லாத மாதிரி. நல்லா பண்ணிட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா உள்ளார வரைக்கும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுற வேண்டியதான். எங்கேயுமே கட்டிகள் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாவாக இருக்கும், இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு தான் கலரி வந்து விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து அது ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒரு 15 மினிட்ஸ்க்கு நம்ம வந்து அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ஓரளவுக்கு எங்கே ஒரு சில இடத்துல மாவு வந்து தூள் தூளாக இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆவியிலே கொஞ்சம் ஓரளவுக்கு குக் வந்து ஆகிடும் ஈஸியாகவே. 10 மினிட்ஸ் கழித்து நம்ம அதை வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்ப சூடாக இருக்கும், நமக்கு உருண்டை பிடிக்கவும் முடியாது. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடுக்கு இருக்கும். அந்த மிதமான சூட்டில் வந்து நம்ம வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பி நம்ம ஒரு கலர் லைட்டாக கலந்து பார்க்கணும், எங்கன்னா கட்டிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு எங்கேயுமே இல்லை. நான் எல்லாமே நல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து ஒரு கப்பில் வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேன். தண்ணியில் வந்து கையை வந்து நனைச்சிட்டு தான் நம்ம வந்து உருண்டை வந்து பண்ண முடியும். அப்படியே பண்ணோம்னா கையில் வந்து ஒட்டுறது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும்.
இப்போ நல்லா வந்து கையை வந்து நனைச்சாச்சு. ஒரு பிளேட்டில் வந்து தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து களி வந்து எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். இப்போ உருண்டை பிடிக்கவும் கரெக்டாக இருக்கும். இப்போ 10 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சுனால நான் வந்து இப்போ உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஒரு பிளேட்டில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு, நமக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அதுக்குன்னு களிக்காக ஒரு சிலர் அதுக்கேற்ற மாதிரி ஒரு மரத்தில் ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க, கிண்ணம் மாதிரி பவுல் மாதிரி, அதுவாக இருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்றவங்க நீங்கள் வந்து பிளேட்டில் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பிளேட்டில் போட்டுட்டு நம்ம கை நனைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து மேலாக்க நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடணும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பிளேட்டை வந்து தலைகீழ வச்சு களியை நம்ம கையில் பிடிச்சிட்டு பிளேட்டை தலைகீழ பண்ணும்போது களி வந்து அப்படியே வந்து நம்ம கையில் வந்து வரும். இப்போ வந்து பாருங்கள், சாய்க்கும் போது அப்படியே வந்து வருது. அவ்வளோதான். அதே நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வர வேண்டியதுதான். உருட்டி உருட்டி இப்போ எப்படி வருதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கிடச்சிடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்கள் நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி அளவு அண்ட் அந்த மாவு போட்டு கலக்கிறது எல்லாமே அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான களி ஈஸியாக 4 ஸ்டெப்லேயே வந்து முடிஞ்சு போச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபுல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி யூஸ்ஃபுல்லாக இருந்ததா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.